சத்தியமா எனக்கு நாக்கு ஊறுதுடா.
காய்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் மம்மி நான் சமைக்க போகிறாங்கன்னா என்ன பார்க்குறீங்க? பிரியாணிக்கு எண்ணெய் ஊற்றுனுக்காங்க. சரி, எப்படி செய்கிறேன் பார்ப்போமா? வழக்கம் போல் சூப்பராக செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
செம்மையாவே.
விராட் கோலி நினச்சி.
விராட் கோலியா? ஆரம்பிச்சிட்டான். இவனை வச்சு நான் எப்படி செய்யுதுன்னு தெரியல. கொஞ்சம் கஷ்டம் தான் எங்க பையனை வச்சுட்டு சமைக்கிறது.
கொஞ்சம் கஷ்டம் இல்லை, ரொம்பவே கஷ்டம்.
ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிறேன் சிண்டோ. கொஞ்சம் போட்டுக்கணும் சிண்டோ. ஐயோ, என்னாச்சு?
ஐயோ,
ஆனியன்
ஆனியன் போட்டுக்கோங்க கைஸ்.
சிண்டோ. நீ இது வரைக்கும் நாட்டுக்கோழி பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ, சாப்பிட்டுருக்கேன்.
எப்ப? இப்ப என்னடா மேல அடிக்குது?
எல்லாம் மறந்து போச்சு.
சரி, வெங்காயம் நல்லா வதக்கிக்கணும்.
நான் ஒரு டைலாக் சொல்லிட்டா?
என்ன டைலாக்?
அரிசி மாவு அரைச்சா சரி கொஞ்சம் நான் சொல்லிட்டுறேன்.
ம்
அரிசி, ஐயோ, அரிசி அரைச்சா மாவு, லோகித் அரைச்சா சாவு.
ம்
சரி, சூப்பரா கடையிலக்கு.
உன்கிட்ட இன்னைக்கு மாட்டிக்கின்னு எனக்கு தான் சாவு. டாடி என்ன திட்டு சொல்ல போறாங்க தெரியல. இந்த பிரியாணி எப்படி வரும்னு தெரியல.
கரெக்டு.
வெங்காயம் நல்லா வதக்கிடலாம்.
நல்லா ப்ரௌன் கலர்ல ஆகணும், கோல்டன் ப்ரௌன்ல வெங்காயம்.
அப்படியா?
அப்பதான் பிரியாணியோட டேஸ்ட் நல்லா இருக்கும்.
யார் சொன்னது?
யூடியூப்ல தான் சொன்னாங்க. யாரு? நம்ம விமலா தேவின்ற யூடியூப் சேனல் தான் சொல்லிச்சு.
டேய், நான் தான் சொன்னா?
Vimaljothi official சொன்னாங்க.
பரவாயில்லையே.
ப்ரௌனா அவங்க கோல்டு கலர்ல, அதனால தான்.
சரி, வீடியோ நல்லா பாக்குறேன். மம்மிக்கு ஒரு நாள் சமைச்சு கொடுக்கலாம்ல?
ஒரு நாள் சமைச்சேன்னா மிச்ச நாள் எப்படியுமே இருக்க முடியும், வாழ முடியும். அதனால தான் சமைக்கல.
கரெக்டு தான், கரெக்டு தான். சரி,
நல்லா கோல்டன் ப்ரௌன் அதுக்கப்புறம் இது எடுக்கலாம். நம்ம இப்போ பண்றீங்க
டொமேட்டோ கட் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
கொண்டிருக்கீங்களா?
எஸ், உன்னதான் நான் இனிமே கொல்லணும்.
யாரும் கொல்லல. இந்த வீடியோ பார்க்குறவங்க தான் கொல்லுவாங்க, உங்களை தான்.
யார? ஏ
எல்லாம் அப்புறமா சொல்லுங்க.
டேய்,
டொமேட்டோ கட் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் இதுவாயிட்டு இருக்கு, ஆனியன் வந்து வதங்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மேடம் வந்து சமைச்சு டொமேட்டோ.
ஒரு பக்கம் ஆனியன் வதங்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் லோகித் வாய் ஆடிட்டு இருக்கு.
கரெக்டு. ஏன் நான் இது இவ்வளோ குண்டா இருக்கு தக்காளி, கொஞ்சம் மெல்சு மெல்சா போடுமே.
நீ தான் ஒல்லியா இருக்க. சரி, தக்காளியாச்சும் கொஞ்சம் குண்டா இருந்துச்சு போடலாம்.
எனக்கு பார்த்தா தான் நீ குண்டா இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு தக்காளி குண்டா இருக்கணும்?
ம்
ஓகே, இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. தலையோடு
இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
மீ மீ மீ
என்னடா என்ன?
எதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேற போடுற? இஞ்சி பூண்டு மட்டும் போடுமே.
ஓ, மொக்க பண்றான் பாத்தீங்களா? இதுக்குதான் இவனை.
மீ, நான் என்ன மொக்க பண்றதுக்கு நான் யாருமே?
ம்
நான் மனுஷன் மீன் எப்படி மொக்க பண்ண முடியும்? எங்க மம்மி வேற இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாங்க. என்ன பேஸ்ட் தெரியல. எங்க வீட்டுல இருக்கிறதே வெறும் பட்டாஞ்சேரி பேஸ்ட் தான், அதுதான் போட்டிருப்பாங்க.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி.
ஆனா எனக்கு ஒரு டவுட்டுமே, நீ மட்டும் எப்படி ரொம்ப ஸ்பீடா சமைச்சிடுற?
ம். நான் ஃபாஸ்ட்டாக தானே சமைப்பேன்.
எங்க மம்மி செய்யறதுல இதான் ஃபாஸ்ட் ஃபுட் பிரியாணி. இல்ல, எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட் தான்.
பிரியாணி. எனக்கு சமையல் வேலை ஆயிடுச்சுன்னா டக்குன்னு செஞ்சுட்டு டக்குன்னு வெளில போயிடுவேன்.
நான் இப்ப யாருன்னா ஒருத்தவங்க செய்யறாங்கன்னா எங்க மம்மி கூப்பிட்டு இது மட்டும் கலர் நீ, நான் வந்து உப்பு எடுத்து வர போறேன் அப்படின்னாங்கன்னா எங்க மம்மி கலர்னாங்க தான் போதும், அதுதான் டிஷ்ஷு சூப்பரா ரெடி ஆயிடும்.
ம். அடாடாடா. இப்போ தக்காளி போட்டுக்கலாம் கைஸ். ஓகே, தக்காளி எப்பவுமே பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி போட்டுங்க, நல்லா டேஸ்ட்.
ஏன்னா தெரியும் எனக்கு, ஏன்னா அது வந்து அப்படியே இதுவாயிடும், வந்து குட்டி ஆயிடும் வெளி சைடு இந்த மாதிரி.
ஆ.
அது அப்படியே முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரியாணி செஞ்சதுக்கு அப்புறம் வெளி சைடு தானே தக்காளிலாம்.
ஆமா, மெலிசாயிடும் இந்த மாதிரி.
ஜோக்கா வச்சுக்கோ வச்சுக்கோ.
நான் ஜோக்குன்னே சொல்லலடா. ஜோக்குன்னு சொன்னா யாராச்சும் தூண் துப்பிடுவாங்க.
எப்படியோ கண்ணு செமையா இருக்கு.
போட்டா?
போடாத மேய்ச்சி போடுமே.
இப்ப வந்து கிரீன் சில்லி போட்டுக்கலாம்.
போட்டுக்கோங்க. ஆ. கண்ணு வேற கொடூரமா விரியுது.
அளவுக்கு உப்பு. ஓகே,
உப்பு உப்பு.
இப்போ உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு.
ம் ஓகே. மாஸ்டர் கையில புதினா எடுத்துட்டு வர போறாரு, பார்த்துட்டே இருங்க. மாஸ்டர் வந்துட்டாங்க புதினா எடுத்துட்டு.
தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு.
கொய கொயான்னு.
கொல கொலன்னு ஆயிடுச்சா? ரெட் சில்லி போட்டுக்கலாம்.
Red chilli powder 2 tablespoon.
ம். போடு.
அப்புறம் கர்ட். பா மிச்சம் எனக்கு கொடுங்க. பாவம்ல உன் தம்பி உள்ள பாவம்ல.
ஆரம்பிச்சிட்டியா?
மிக்ஸ் it. செம்மையா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. சவுண்டே கம்மியாயிடுச்சு.
புதினா போட்டுக்கலாம்.
புதினா நல்லா மிக்ஸ்.
நாட்டுக்கோழி. என்ன இது பியூரான நாட்டுக்கோழியா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பண்ணைக்கோழி. ஆனா மூக்கு நல்லா கூசா இருந்துச்சு.
பண்ணைக்கோழியே. ம். மூக்கு நல்லா கூசா இருந்தா
நல்லா ஷார்ப்பா இருக்கு ஆள்.
அப்பா சூடு பட்டுருச்சுடா.
சூடு பட்டுச்சா? பழக் பழக்.
நீ ஒரு விசில் வச்சுக்கலாம். ஓகே, ஒரே ஒரு விசில் வைக்கணும்டா.
புரியல. ஓகே.
விசில் வச்சுட்டு போகுது.
இந்த ஸ்மெல் அடிக்குது.
இது போதும்.
இப்படி கம்னு சும்மா கம்ம கம்மன்னு chicken biryani பாதி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடு போட்டு வச்சா ரெடி.
ம்.
ரெடி ஆமாமே சும்மா டூட்ஸ்.
லைட்
லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். 2.5 கிளாஸ் அரிசி.
கூடாது.
பின்ன மண்பானையில் வைப்பாங்க.
பிரியாணி மண்பானையில தான் செய்வாங்க.
அதான் நீ அப்படிதான் சொல்ற மாதிரி.
என் வாய்.
கரண்டி குடிங்க, கலரி பார்க்குற வாயை.
அது
அது கொதிக்கலையுமே, அதுக்கு எதுக்குமே ரெடியாக வர? கொதிச்சிட்டோம், டக்குன்னு கொதி.
ரைஸ் போட்டுக்கலாம். லெமன். மூடி போட்டுக்கலாம். ஓகே. பல்பா.
அடா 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 அடா, அடடா.
ஆட்டாம எடுடா நீ.
கண்ணு சாப்பிடணும் போல இருக்குது, வாயையும் சாப்பிடணும் போல இருக்குது. அப்பா.
வாவ்.
ஐயா.
எப்படி இருக்கு பிரியாணி?
ஏய், செம்மையா இருக்கு. செம்மையா இருக்கு கைஸ். எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி வரும்னு.
ஏன்டா?
நான் கூட பொங்கல் மாதிரி வந்துருன்னு பார்த்தா சூப்பராக வந்துச்சு.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
தாறு மாறா இருக்கு.
ஓகே.
சரி, சாப்பிட்டு பார்ப்போமா?
எப்படி இருக்கு பிரியாணி அத்தோ?
செம்ம டேஸ்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்பதான் சாப்பிட்டேன். ஐயோ, என் கை நாக்கு ஊறுது.
எப்படா இருக்கு? சத்தியமா எனக்கு நாக்கு ஊறுதுடா.
வாயால தாறு மாதிரி இந்த தக்காளி சோறு, பிரியாணி சோறு.